என்ன பண்ணணும் அப்படின்னா, மேச ராசிக்காரவங்க யாருடைய ரகசியமான விஷயங்களை எடுத்து வெளிப்படுத்தக்கூடாது. நீங்கள் அட்வைஸ் பண்ணுறேன்ற பேரில் யார்கிட்டையும் எதையும் வெளிப்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு சிக்கலாக வரும். ஸோ அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி வண்டி வாகன போக்குவரத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக போயிட்டு வரணும். ஏதாவது வண்டியை பழுது பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் அமையலாம். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட டைம் பீரியடுக்கு அப்புறம் இந்த வக்ரமாயிட்டு அதிசாரமாய் வக்ர நிவர்த்தியிலே உங்களுக்கு திருப்பி மிதுனத்துக்கு போறாரு இல்லையா? ஸோ அந்த காலகட்டங்களில் கொஞ்சம் உடல் உபாதைகள் அப்படின்ற தொந்தரவுகள் இருக்கணும். அதனால கொஞ்சம் அதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறதோ ஒரு மருத்துவத்துக்காக நம்ம உடம்புக்கு மெனக்கிறது அப்படின்றது நிச்சயமா வேணும். என்னடா நாம எவ்வளோ நாள் உழைச்சாலுமே உழைப்புக்கேற்ற ஊதியமே கிடைக்க மாட்டேங்குது, எல்லா இடத்துலையும் ஒரு அவமான அசிங்கமாவே இருக்கு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களா? கவலைப்படாதீங்க. அப்படியே வரக்கூடிய நாட்கள் கொஞ்சம் கொஞ்சமா மாற்றங்களை கொடுக்க போறது. ஸோ ஆரம்பத்துல குடும்ப உறுப்பினர்களே நம்மளை வந்து புரிஞ்சுக்கலையேன்ற ஒரு மன வருத்தம் இருக்கும். அந்த மன வருத்தத்தை தாண்டி உங்களுடைய வாழ்க்கையில மிகுந்த ஏற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பும் உண்டு. எப்பயுமே காயப்பட்டாதாங்க நம்ம வந்து யாருன்றது நமக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி இந்த உறவு நிலைகள்ல உங்களுக்குள்ள ஒரு மன உளைச்சலும் ஒரு மனக்காயங்களும் இருக்கும். நம்ம தான் சொன்ன குரு அதிசார பயிற்சியில சூப்பரா இருக்க போகுதுன்னு சொன்னீங்க, இப்போ இவ்வளவு குறை சொல்றீங்களே அப்படின்ற மாதிரி நீங்க கேள்வி கேட்பீங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. என்னன்னா குரு அதிசாரமா இருக்கும்போது வக்ரகதியில தான் நீடிக்கிறாரு. ஒரு நாள் பெரிய பாதிப்புகள், அவங்களோட முயற்சி ரெட்டிப்பா இருக்கணும். எப்பயுமே வந்து எஃபோர்ட் போடுறோம் அப்படின்னா ஒரு நார்மலா இல்லாம கொஞ்சம் எஃபோர்ட் எப்பயுமே எல்லா விஷயத்தையும் ஈஸியாக கிடைக்காம நமக்கு வந்து மெனக்கிட்டு மெனக்கிட்டு கிடைக்குதுங்கிற ஒரு மன விரக்தி இருக்கும். ஸோ இந்த மாதிரி டைம் பீரியட்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப நல்லது.